வணக்கம். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, பெண்களுக்கான வெற்றியை தரக்கூடிய ஒரு பரிகாரம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெண்கள் வந்து இப்போ ஒரு வேலையாக வெளியில் போகிறாங்க, ஒரு விஷயமா போவாங்க, எந்த காரியமும் நடக்காது அவங்களுக்கு. எல்லாமே வந்து தடைப்பட்டுக்கினே போகும். அதெல்லாம் வந்து சரி பண்ணிவிடும். இது நான் சொல்கிற மாரி நீங்கள் வீட்டில் செஞ்சு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பரிகாரம் வந்து வெற்றிகரமாக இருக்கும். போகிற காரியம், ஒரு வேலை விஷயமா, இல்லை ஒரு பணம் கேட்க போகிறீங்களா, ஒரு எந்த விஷயமா போகிறீங்களா, அந்த விஷயம் வந்து உங்களுக்கு வந்து கா தடை இல்லாத அந்த காரியத்தை வந்து கரெக்டாக உங்களுக்கு பக்கபலமாக நிறைவேற்றி கொடுக்கும். அது நான் சொல்கிற மாரி செய்யுங்க. என்ன பண்ணுறீங்க, எலும்பிச்சம்பழத்தோட விரை வேணும் நம்மளுக்கு. எப்படின்னா, எலுமிச்சம்பழத்தை வந்து கையால் ந நசுக்கி உடச்சி அதில் இருக்கிறத பெ பிரித்து எடுத்துகிட்டு அந்த விரையை மட்டும் எடுத்துக்கணும். கத்தியாலலாம் வெட்டக்கூடாது. கத்தியால் வெட்டி போட்டு இரும்பு போட்டு அறுத்தீங்கன்னா அந்த விரை பூரா கட்டாயிடும். அதனால் என்ன பண்ணுறீங்க, உடச்சி கையால் நசுக்கி அந்த விரையை எடுத்து அழைச்சிட்டு தண்ணியில் அழைச்சிட்டு காய வச்சுருங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது, நேரில் காய வைக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஏலக்காய், இது ஏலக்காய் முழுசாவே வந்து ஒரு மூணு வேணும். அதுக்கப்புறம் வந்து கிராம்பு மூணு. ஃபஸ்ட்டு வந்து எலுமிச்சம்பழம் வேறு வந்து ஒரு மூணு வேணும். ஏலக்காய் வந்து மூணு வேணும், மூணு அதில் மூணு பீஸு. கிராம்பு வந்து ஒரு மூணு பீஸு எடுத்து வச்சிங்க. எடுத்து வச்சுன்னு என்ன பண்ணுறீங்க, அதுவும் கூட பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஒரு ஒரு கட்டு ஒரு பச்சை கற்பூரத்தை அப்படியே எடுத்து என்ன பண்ணுறீங்க, நுமுட்டி வச்சுக்கிங்க. நுமுட்டி வச்சுன்னு சின்ன பிட்டு துணி, பிட்டுன்னா காட்டன் துணியாக இருக்கணும். காட்டன் துணியில் இவ்வளோ அகலம் இருந்தால் போதும். ஒரு மூணு இன்ச்சு நீட்டு, இல்லை இந்த உள்ளங்கை இருக்குது இல்லையா, இவ்வளோ பெருசு இருந்தால் போதும். இந்த உள்ளங்கை அகலத்தில் இருந்ததுன்னா போதும். அந்த அகலம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, இந்த மூணு எலுமிச்சம்பழம் விதை அந்த விதையை எடுத்து இதில் போட்டுருங்க. ஏலக்காய் ஏலக்காய் மூணு ஏலக்காய் பீஸ் எடுத்து இதில் போட்டுருங்க. கிராம்பு மூணு பீஸ் எடுத்து இதில் போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த க பச்சை கற்பூரம் வச்சுக்கிறீங்க இல்லையா, அதை நும்மிட்டி இதில் போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே என்ன பண்ணுறீங்க, இதை நல்லா அப்படியே மடித்து நல்லா மடிப்பாக இது நம்ம இது துணி மடிக்கிறோம் இல்லையா, அது போல் மடிக்கணும். மடித்து என்ன பண்ணுறீங்க, ஒரு நூலை போட்டு நல்லா சுற்றி அப்படியே மடிப்பாக வச்சு நூலை போட்டு கட்டிட்டு இது அந்த நூலை கட் பண்ணி எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த வாசனை திரவியங்கள், வாசனைன்னா மல்லிகைப்பூ அத்தர்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க நாட்டு மருந்து கடையில். எங்கே வேணாலும் வாங்கலாம், எல்லா கடையிலும் சென்ட்டு கடையெல்லாம் விற்கிது மல்லிகைப்பூ அத்தர். அந்த அத்தர் வாங்கியாந்து இந்த அது ஒரு லிக்விடு மாரி தான் இருக்கும். அந்த துணி மேலே விடுங்க. விட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு சொட்டு அது விட்டிங்கன்னா உள்ளே இறங்கிடும், நல்லா வாசனையாக இருக்கும். அப்படியே எடுத்து போய் பூஜை ரூமில் வச்சு நல்லா வேண்டிக்குங்க. உங்களோட குலதெய்வம் எந்த சாமி இஷ்ட தெய்வம் எது இருக்குதோ அதை வேண்டி என்ன பண்ணுறீங்க, ஒரு ஒரு மூணு நாளைக்காச்சும் வேண்டணும். வேண்டினீங்கன்னா நல்லா பவர் ஏறிடும். வச்சு வழி நீங்கள் எப்படி கும்பிட்றீங்களோ கும்பிட்டுக்கலாம். பூஜை ரூமில் வச்சு மூணு நாளைக்கு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, எடுத்து இடுப்புக்கு மேல் பகுதியில் வைக்கணும். இடுப்புக்கு கீழே வைக்கக்கூடாது, இடுப்பில் வைக்கக்கூடாது, மணி பர்ஸில் போட்டு வைக்கக்கூடாது. உங்கள் இடுப்புக்கு மேலே எந்த பகுதி இருக்குதோ நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ ஐடியா பண்ணி வச்சுக்கலாம். வச்சுக்கின்னு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் எந்த காரியமாக வெளியே போகிறீங்களோ அப்போ எடுத்து வச்சுக்கின்னு போகணும். ஆனால் உங்கள் உடம்போட ஒட்டி இருக்கணும். அது உடம்பை விட்டு எட்ட இருக்கக்கூடாது. உடம்போட ஒட்டிக்கின்னு இருந்தால் தான் முழுசாக வேலை செய்யும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எங்கே வெளியில் போகிறீங்களோ, ஒரு வேலை விஷயமா போகிறீங்களோ, இல்லை ஒரு ஒரு ஆளை பார்க்க போகிறீங்க, ஒரு காரியமாக இது போயிட்டு அந்த விஷயத்தை ஏதோ ஒரு விஷயமா போய் முடிக்கிறதுக்கு போவீங்க. அப்போ இதை எடுத்து உங்கள் உடம்போட ஒட்டின்னு போகிற மாரி உங்களுக்கு எப்படி ஐடியா பண்ணுதோ இது தோணுதோ அந்த ஐடியா பண்ணி நீங்கள் வச்சுக்கிங்க. ஆனால் உடம்புல ஒட்டிக்கின்னு இருக்கணும். இடுப்பில் வைக்கக்கூடாது, இடுப்புக்கு கீழே வைக்கக்கூடாது. உங்கள் இடுப்புக்கு மேலே எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் உடம்புல ஒட்டுற மாரி ஐடியா பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இதை வச்சுன்னு போயிட்டு வந்து அவங்கள போய் பார்த்துட்டு வரீங்களா, பார்த்துட்டு வந்தோடனே இதை எடுத்து வச்சிருங்க பூஜை ரூமில். இல்லை எங்கேயாச்சும் ம தேவையான இடத்துல எந்த இடம் உங்களுக்கு யூஸ் பண்ணாத இடம், கை கால் படாத இடம் இருக்குதோ அங்கே வச்சுருங்க. மறுபடியும் வெளியில் எங்கன்னா போகிறீங்கன்னா எடுத்து மறுபடியும் நீங்கள் வச்சுன்னு போகலாம். அது மறுபடியும் போகும்போது என்ன பண்ணுறீங்க, எடுத்து மறுபடியும் இந்த அத்தர் லிக்விட் இருக்குது இல்லையா, மல்லிகைப்பூ இது, அதை மூணு சொட்டு விட்டு கொஞ்ச நேரம் சென்று எடுத்து வச்சுன்னு போகலாம். அப்போ தான் வாசனையாக இருக்கும். எந்த நேரமும் அது வாசனையாக இருந்துக்கினே இருக்கணும். இருந்தால் தான் அது வந்து நல்ல ஈர்ப்பு சக்தி கொடுக்கும். போகிற காரியம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் எந்த காரியமாக போகிறீங்களோ, எந்த விஷயமா போகிறீங்களோ அந்த வேலை வந்து உங்களுக்கு வந்து தடை இல்லாத நடத்தி கொடுக்கும். இது வந்து பெண்கள் மட்டும்தான் செய்யணும். ஆண் இது ஆம்பளைங்களாம் செய்யக்கூடாது. பெண்களுக்கான பரிகாரம் தான் இது. பெண்களுக்கு வந்து ஒரு வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். எந்த விஷயமா வெளியில் போகிறாங்களோ, ஒரு இப்போ வேலைக்கு போவீங்க, ஒரு வேலை கிடைக்காத இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுவீங்க, போகிற வேலை தடைப்பட்டுனே போகுது. அதுக்கும் இதை வச்சு எடுத்து வச்சுன்னு போனீங்கன்னா அந்த வேலை கரெக்டாக இருக்கும். இது வந்து எத்தனை நாளைக்கு வச்சுருக்கணும்னா, இந்த இப்போ நீங்கள் செஞ்சு முடிச்சியாக கட்டி வச்சுருக்கீங்க இல்லையா, இதை என்ன பண்ணுறீங்க, ஒரு பத்து நாளைக்கு வச்சுருங்க. பத்து நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி பத்து நாளுன்னா நீங்கள் பத்து நாளைக்கு எப்போ போகிறீங்களா, ஒரு விஷயமா போகிறீங்களா, அப்போல்லாம் எடுத்து வச்சு போகிறீங்களா, அதில் வந்து பத்து நாள் கணக்கு வச்சுக்கலாம். நீங்கள் எத்தனை நாள் எடுத்து போய் எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறீங்கன்னு பத்து நாள் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து தண்ணியில் தூக்கி போட்டு மறுபடியும் இது போல் ரெடி பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். கிராம்பு, ஏலக்காய், எலுமிச்சை பழம் வேறு, பச்சை கற்பூரம், இது மூ நாலு பொருளும் போட்டு நீங்கள் துணியில் போட்டு மடிப்பாக மடித்து அப்படியே நூலை போட்டு கட்டிக்கின்னு எடுத்து வச்சுன்னு போகலாம். இதில் அத்தர் நல்ல வாசனை பொருள், இதில் வந்து ஒரு லிக்விடு விட்டால் தான் உங்களுக்கு வந்து வாசனையாக இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த நேரமும் ஒரு வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். வாசனை இருந்தால் தான் எதுவுமே வந்து வேலை செய்யும். இன்னொரு கூடுதல் கூடுதலாக ஒன்று செய்யலாம். எப்படி செய்யலாம்னா, இந்த தாமரமணி விதைன்னு இருக்குது, தாமரமணி வேற, அந்த வேறையும் இது கூட வச்சிங்கன்னா இன்னும் வந்து இன்னும் பவராக வேலை செய்யும். நீங்கள் அது போல் கிடைச்சே வாங்கி நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கூட கொடுப்பாங்க அந்த தாமிரமணி வேறன்னு. அதில் ஒரு மூணு வேற எடுத்து வைக்கலாம். அது வச்சாலுமே கொஞ்சம் அது அந்த விரை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். மூணு விரை வச்சிங்கன்னா கொஞ்சம் ப முடிச்சு அந்த மடித்து கட்டுறீங்க இல்லையா, அது கொஞ்சம் பெருசாகும். இது இதுவே வந்து இந்த மூணு பொருளும் ஏற்கனவே வச்சோம் பாரு, அதையே வந்து ஓரளவுக்கு சின்னதாக இருக்கும், வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். இதுவும் வசியம் வந்து அதிகமாக உண்டு பண்ணி கொடுக்கும், காரிய வெற்றி நடத்தி கொடுக்கும். இதை வந்து ஒரு நம்பிக்கையோடு செய்யுங்க. செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்கும். இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கவிச்சு சாப்பிடக்கூடாது. ஒரு இந்த வச்சு சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணுறீங்க இல்லையா, பூஜை செய்கிறீங்க இல்லையா, மூணு நாளைக்கு இதை முடித்து வச்சு வேண்டுறீங்க இல்லையா, அப்போ மட்டும் கவிச்சு சாப்பிட்டுட்டு வேண்டக்கூடாது. கவிச்சு சாப்பிடாம இந்த மூணு நாளைக்கு வச்சு பூஜை ரூமில் வச்சு வேண்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து போகும்போது அப்புறம் சாப்பிட்லாம். ஏன்னா நீங்கள் வேண்டுறதுல ஒரு ஆன்மீகமாக ப அது இருந்தால் தான், ஒரு பக்தியோடு இருந்தால் தான் அது வந்து பவர் அதிகமாக இருக்கும், நல்லா வேலை செய்யும். இதில் வச்சுக்கிற பொருள் பூரா வசியத்தை உண்டு பண்ணி கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து ஒரு அந்த மூணு நாளைக்கு அந்த இப்போ நீங்கள் மதியத்துக்கு மேலே கூட சாப்பிட்டுக்கலாம். காலையில் நீங்கள் செய்கிறீங்கன்னா அந்த இது பூஜை பண்ணுறீங்கன்னா அந்த டைமில் வந்து கவிச்சு சாப்பிடக்கூடாது. கவிச்சு சாப்பிடாம இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல முழுசாக பலனை கொடுக்கும். இது ஒரு தாந்திரிக பரிகாரம். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பாருங்கள். நன்றி, வணக்கம்.